பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மார்க்க கல்வி தேடுவதால் கிடைக்கும் பயன்கள் தொடர் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயன் எட்டாவது பயன். எத்தனாவது பயன்மா? எட்டாவது பயன். வல் ஆலிமு, ஒரு ஆலிம், ஆலிம் சொன்னா மார்க்கத்தை கற்றவர், மார்க்கத்தை கற்றவர். இப்ப தொழுகையினுடைய சட்டங்கள் தெரியுதுன்னு சொன்னா அவர் தொழுகையினுடைய சட்டத்தை கற்றவர். ஓதும் சட்டம் தஜ்வீதெல்லாம் தெரியுதுன்னு சொன்னா அவர் ஓதும் சட்டத்தை கற்றவர். புரியுதுங்களா? மார்க்கத்துடைய சட்டங்களை கற்றவர். அதே போல வந்து அகீதா, மார்க்கத்தினுடைய கொள்கை சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் கற்றவர். ஒரு ஆலிம், கற்றவர். அஃதலு, மிக சிறப்பு மிக்கவர். அஃதலுக்கு என்ன மீனிங்மா? மிக சிறப்பு மிக்கவர், மிக சிறப்பு வாய்ந்தவர். மினல் ஜாஹிலி, அறிவீனரை விட. யாரை விட? அறிவீனரை விட. கற்றுக்கொள்ளாத மனிதரை விட கற்றுக்கொண்டவர் மிக சிறப்பு மிக்கவர். இப்ப நீங்கெல்லாம் கற்றுக்கொள்றீங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. உங்களுக்கு வந்து இஸ்லாத்தின் தூண்கள் தெரியுது, ஈமானின் 6 தூண்கள் தெரியுது, 40 துஆக்கள் உங்களுக்கு தெரியுது, குர்ஆன் சூறாக்கள் உங்களுக்கு மனப்பாடம், குர்ஆனுடைய அர்த்தங்கள் படிக்கிறீங்க, நிறைய ஒழுக்கங்கள் அல்லாஹ்வுடைய அருளால் உங்களுக்கு தெரியுது. இதே சமயத்தில் இந்த மாதிரியான மார்க்க கல்வி வகுப்புகளில் கலந்து கொள்ளாத மாணவர்களை ஒப்பிட்டு பாருங்க. அவங்களுக்கு தொழு முறை தெரியாது, பெற்றோருக்கு பணிவிடை செய்யும் முறை தெரியாது, உண்மை பேசக்கூடிய நல்ல பண்பு தெரியாது, பொய் பேசுவாங்க. அதே போல ஒரே சேட்டை பண்ணக்கூடிய பிள்ளைகளாக இருப்பாங்க, தங்களை பண்படுத்தி கொள்ள மாட்டாங்க. எல்லாத்தையுமே சேட்டைகள் இருக்கும். ஆனா ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர் தான் செய்யக்கூடிய தவறை உணரும் போது அதை சரி செய்து தன்னை பண்படுத்தக்கூடியவராக இருப்பார். அதை ஒரு ஜாஹில், ஒரு அறிவீனர், கற்றுக்கொள்ளாதவர், அவர் நிறைய விஷயங்கள் தெரியாம அவர் என்னவாக இருப்பார்? நல்ல பண்பு அற்றவராக இருப்பார். எனவே மார்க்க கல்வியை கற்றவர் கற்றுக்கொள்ளாத ஜாகிலை விட மிக சிறப்பு வாய்ந்தவராக இருக்கிறார். ஃபித்தீனி, இந்த மார்க்கத்தில். ஆதாரம் சூரா அஸ்-ஜுமர். ஆதாரம் என்னமா? சூரா அஸ்-ஜுமர். பாருங்க, நல்ல விஷயம் சொல்லும் போது ஷைத்தான் தான் என்ன செய்யறான், ஏதாவது நோட்டை பாரு, நோண்டு, கீழே பாருன்னு சொல்லி ஷைத்தான் உங்களை தூண்டுகிறான். அதனால கீழே பார்க்காதீங்க, இங்க பாருங்க, போர்டை பாருங்க, ஸ்கிரீனை பாருங்க.
பல தடவை உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி, இங்கேயும் சரி ஸ்கூல்லையும் சரி, நடத்தும் போது நடத்தக்கூடிய ஆசிரியரை நீங்க கவனிச்சீங்கன்னு சொன்னா முக்காவாசி பாடத்தை நீங்க அப்சர்வ் பண்ணிடுவீங்க. வீட்டுல போய் சும்மா அதை புரட்டி பார்த்து எழுத வேண்டிய பாடங்கள் எழுதிட்டா நீங்க தான் ஸ்கூல் ஃபர்ஸ்டா வருவீங்க. நம்ம இங்க நடத்தும் போதே கவனிக்கலைன்னு சொல்லும் போது உங்களுக்கு பாடமே புரியாது. அப்புறம் அதுக்கு வீட்டுல போயிட்டு டியூஷன் அனுப்புவாங்க. டியூஷன் போய் அங்கேயும் படிக்காம வந்தீங்கன்னா ஒண்ணுமே புரியாது. அப்புறம் நல்ல மார்க் எடுக்க மாட்டோம். வீட்டுக்கும் படிக்கிறதுக்காக காசு, ஸ்கூல் ஃபீஸு, டியூஷன் ஃபீஸு, எல்லா ஃபீஸும் கட்டி சரியான ரிசல்ட் இல்லாமல் போயிடும். அதனால நல்லா கவனிங்க. நடத்தும் போது கவனிச்சிங்கன்னா நிறைய பாடம், நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். பாரக் அல்லாஹ் ஃபீக்கும். சூரா அஸ்-ஜுமர் 9வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். குல் பால தஆலா, அல்லாஹ் கூறுகிறான், குல் நபியே நீர் கூறுவீராக, மக்களுக்கு சொல்லுங்க. ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். ஹல் யஸ்தவி சமமாக ஆகுவார்களா? ஹல் யஸ்தவிக்கு என்ன மீனிங்மா? சமமாக ஆகுவார்களா? யாரு? யஅலமூ அல்லதீன யஅலமூன் அறிந்தவர்களும், வல்லதீன லா யஅலமூன் அறியாதவர்களும், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாக ஆகுவார்களா என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். சமமாக ஆகுவார்களா? ஆகவே மாட்டார். புரியுதுங்களாமா? இப்ப நீங்க வந்து குர்ஆனை கற்றுக்கொள்றீங்க, ஒழுக்கங்களை கற்றுக்கொள்றீங்க, நல்ல பண்புகளை வளர்த்து கொள்றீங்க, உண்மையை பேசுறீங்க, உங்க பெற்றோருக்கு பணிவிடை செய்றீங்க, உங்க பெற்றோரை வயதான காலத்துல அவங்கள வந்து உதாசீனப்படுத்தாம நல்ல விதமா நடக்கிறீங்க. இந்த மாதிரியான பிள்ளையும் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாத சேட்டை செய்யக்கூடிய, ஆனா பெரிய டாக்டரா இருக்கிறாரு, இன்ஜினியரா இருக்கிறாரு, ஆனா ஒழுக்கம் இல்லை, பெற்றோரை மதிக்கல, அல்லாஹுவை வணங்கல, இந்த ரெண்டு பிள்ளைகளும் சமமாக ஆவாங்களா? ஆகவே மாட்டாங்க. புரியுதுங்களா? நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. அதைத்தான் அல்லாஹ் இங்க சொல்லி காட்டுகிறான். இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப். இன்னமா யததக்கர், நல்ல அறிவு உபதேசம் பெறக்கூடியவரெல்லாம் யாரு தெரியுமா? உலுல் அல்பாப், அறிவுடையோர். சொல்லுங்க யாருமா? அறிவுடையோர்.
வீடியோ.
அல்பாப்னா என்ன மீனிங்மா? உலுல் அல்பாப், அறிவுடையோர். நீங்கெல்லாம் உலுல் அல்பாபுகளா அல்லது ஜுஹலாக்களா? சொல்லுங்க. அல்பாப் மாதிரி செயல்படுவீங்களா? உலுல் அல்பாப் மாதிரி இருப்பீங்களா?
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பாருங்க, மார்க்கத்தை அறிந்த ஒரு மாணவர். ஆனா உங்களை சில பேர் பாத்தீங்கன்னா ஒழுங்கா தொழ மாட்டேன்னு சொல்றீங்க. மார்க்கத்தை அறிந்த மாணவர், அவர் தொழும் போது தொழுகையினுடைய சட்டங்களை அறிந்த மாணவர் அவருடைய கையை என்ன செய்ய மாட்டாரு? பூமியில வைக்க மாட்டார். அவருடைய பின்பகுதியை பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா அழகா வச்சிருப்பார், கால்களை பூமியில வச்சிருப்பார். இந்த மாதிரி நேர்த்தியா இருக்கும். அதே போல தஷஹூதுல உட்காரும் போது இஃப்திராஷ் முறையில உட்காருவாரு. கரெக்டா கையை கட்டு இது கையை தக்பீரத்துல் இஹ்ராமின் போது கையை அழகாக உயர்த்தி அழகா தக்பீர் கட்டுவாரு. சூரத்துல் ஃபாத்திஹாவை பிழை இல்லாம ஓதுவாரு. ருக்கு சுஜூத அழகா செய்வார். யாரு? ஆலிம், கற்றவர். சொல்லுங்க, ஆலிம், மார்க்கத்தை சட்டங்களை கற்றவர். புரியுதுங்களாமா? கற்றுக்கொள்ளாதவர் அல்லது கற்றுக்கொண்டு செயல்படுத்தாதவர். கற்றாரு, ஆனா அவர் என்ன செய்யல? இம்ப்ளிமெண்ட் பண்ணல, மறந்துட்டார். மறந்தவரும் கற்று மறந்தவரும் ஜாஹிலை போலதான் ஆகுவார். சரிங்களாமா? கற்றாரு, ஆனா கற்று என்ன செய்யல? அதை செயல்படுத்தல. பல தடவை சில பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம், நீங்க தஷஹூதுல உட்காரும் போது அழகா என்ன செய்யுங்க, இஃப்திராஷ் முறையில உட்காருங்கன்னு சொல்லி கொடுத்தா திரும்ப அவங்க என்ன செய்வாங்க? இப்படிதான், இப்படி இப்படி உட்கார்றது, இல்லை இப்படி உட்கார்றது, முறை இல்லாம உட்கார்றது. புரியுதுங்களா? அப்ப அவங்க வந்து கல்வியை கற்றாங்க, என்ன செய்யல? செயல்படுத்தல. செயல்படுத்தலன்னு சொன்னா அவரும் யாருடைய கேட்டகரிக்கு போயிடுவாரு? ஜாஹில். சொல்லுங்க, ஜாஹில். யாருமா?
ஜாஹில்.
ஜாஹில். அறிவுடையவருக்கு பேர் என்னமா? உலுல் அல்பாப். சொல்லுங்க, உலுல் அல்பாப்.
அல்பாப். அல்பாப்.
சரி, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அப்ப கல்வி கற்றுக்கொண்டவர் சுஜூத், தொழுகையினுடைய அனைத்து நிலைகளையும் அழகாக செய்வார். கல்வி கற்றுக்கொள்ளாதவர் அல்லது கற்றுக்கொண்டு செயல்படுத்தாத ஜாஹில், அறியாமையில் இருப்பவர், அவர் சுஜூத் மற்றும் இதர வணக்கங்களை எல்லாம் பிழையாக செய்வார். புரியுதுங்களா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.